வெண்பா, போதுமா? இப்பயாவது அழத நிறுத்திட்டு என்னாச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா?
மாமா, அது வந்து.
சொல்லு வெண்பா.
பூ கட்டிட்டு இருந்தேன்ல, கீர்த்தி விளையாடிட்டு இருந்து அப்படியே தூங்கிட்டா. அதான் அவளை வீட்டுக்கு தூக்கிட்டு போய் ரேணு கிட்ட கொடுத்துட்டு வரலான்னு போனேன்.
சரி.
போயிட்டு வரும்போது வர வழியில ஒரு கார் கிட்ட யாரோ ஒருத்தன் வழி மறைச்சானா. ஹேய், யார் நீ?
என்ன வெண்பா?
நீயா?
பரவாயில்லையே வெண்பா, ஆளை பார்த்து அடையாளம் தெரியாதது குரலை கேட்டதும் ஞாபகம் வந்துடுச்சு போல. என்ன, அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியுமா? இல்ல மறக்கதான் விட்டுருவோமா? ஞாபகம் இருக்கா?
நந்தா, நீ நீ
அட நானேதாம்மா.
பொறுக்கி நாயே, இப்ப எதுக்குடா இங்க வந்திருக்க? இருடா, முத உன்னை யார்கிட்ட சொல்லணுமோ அங்க சொல்லி.
ஹே ஏய் செல்லம், அவசரப்படாத இரு. ஏன் வெண்பா, அழகா இருக்கியே தவிர அறிவு கொஞ்சம் கூட கிடையாது போல இருக்கு.
பொறுக்கி.
பொறுக்கிதான் வச்சுக்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல.
சீ.
பரவாயில்ல, அந்த ராஜாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அழகு ஜாஸ்தி கூடிதான் போயிருக்கு. எப்படி தங்கத்தட்டுல வச்சு தாங்குறானோ?
பொறுக்கி நாயே, நீ மட்டும் இப்படி எல்லாம் பேசுறது எங்க மாமாக்கு தெரிஞ்சது.
ஹா, கழட்டி தனியா வச்சிருவானா? போடி. அவனே இந்நேரமும் போய் சேர்ந்திருக்க வேண்டியவன். ஜஸ்ட் மிஸ். தட்டி தூக்கி இருந்தா தெரிஞ்சிருக்கும்டி நான் யாருன்னு.
பொறுக்கி நாயே, என்னடா உளறிட்டு இருக்க உன் பாட்டுல இருந்து?
செல்லம், கத்த கூடாது இப்படி எல்லாம். மாமாக்கு இப்பெல்லாம் இப்படி கத்துனா ரொம்ப கோவம் வரும். அதுவும் நீ கத்துனன்னு வச்சுக்கோ, ஏன் கழுத்தை நெரிச்சு போட்டு போயிட்டே இருப்பேன். உன்னால தாண்டி இப்ப நான் அங்கேயும் இங்கேயும் அழிஞ்சு மறைஞ்சு வாழ வேண்டியதா இருக்கு. அதனால கத்துனா மவளே. உனக்கு உண்மை தெரியாதுல்ல செல்லம், அதான் இப்படி பேசுற. விஷயத்த உன் காதுல போடணும்னு தான் ஐயா இவ்ளோ நேரமும் இங்க வெயிட்டிங். புரியல? உன் புருஷன் இந்நேரம் செத்து இந்நேரம் மேல் லோகம் போயிருந்திருக்கணும், கூடவே உன் புள்ளையும்.
டேய்.
ஹேய், கத்தாதடி.
உனக்கு பைத்தியம் முத்திருச்சுடா. உனக்கு அழிவு காலம் சீக்கிரமே வரப்போகுது பாரு.
என்னடி சொன்ன? செல்லம், மாமா சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது இப்படி எல்லாம் சிரிப்பு காட்டாதம்மா.
எங்க மாமா கிட்ட மட்டும் சொன்ன.
ஹேய், என்னடி சும்மா மாமா மாமான்னு பூச்சாண்டி கட்டுற? சரி, நீ இவ்ளோ பயமுறுத்துறல்ல, அதனால நான் பயந்துட்டேன். என்ன பயமா இருக்கு வெண்பா, உங்க மாமா கிட்ட சொல்லிடாத. என்ன என்ன வெண்பா, எத்தனை வருஷமா என்ன பாக்குற, இன்னுமா உன்னால என்ன புரிஞ்சுக்க முடியல?
டேய் பொறுக்கி, நீ எவ்வளவு கேடு கெட்டவன்னு எனக்கு நீ சொல்லிதான் தெரியணும்னு கிடையாது. பட்டதெல்லாம் உனக்கு பத்தல, இப்ப எதுக்காக இங்க?
புரியுது புரியுது. இப்ப எதுக்காக நான் இங்க வந்திருக்கேன்னு தானே உனக்கு தெரிஞ்சுக்கணும்.
டேய் வேணா, மரியாதையா தூர போயிடு. ஒரு குரல் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன்.
ஒன்னும் பண்ண முடியாது. உன்னை தூக்கி கார்ல போட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். ஆனாலும் பதறாத என்ன, ஒன்னும் பண்ணிட மாட்டேன். ஏன்னா உன் மேல ஆசைக்குன்னு இருந்து உன்னை நெருங்கணும்னு எனக்கு கிடைக்கணும்ன்ற ஆசைலாம் எப்பவோ போயிருச்சு. இனி உன் புருஷன் உன் புள்ளன்னு எல்லாரையும் சித்திரவதை பண்ணி இந்த உலகத்தை விட்டே அனுப்பணும். ஏன்னா அப்பதானே செல்லம் நீ காலம் முழுக்க இருந்த அழுவ. அதுதாண்டி இப்போ எனக்கு வேணும். நான் உன் மேல ஆசைப்பட்ட காலத்திலேயே நீ கொஞ்சம் அனுசரிச்சு போயிருந்தனா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்கும். என்ன பண்ண, இப்போ உன் மேல இருக்க ஆசைலாம் போய் வெறி தாண்டி இருக்கு. காலம் முழுக்கவும் துணையே இல்லாம இருந்து நீ கஷ்டப்படணும். உன் மாமா அந்த ராஜா இருக்கானே, அவனு மட்டும் இல்ல, இனி உனக்கு ஆதரவோ உன் பக்கத்துல இருக்க உன் அம்மா அப்பா தங்கச்சின்னு ஒவ்வொருத்தரையும் ஸ்கெட்ச் போட்டு தூக்குறனா இல்லையான்னு மட்டும் பாரு. அதுக்கான மொத படியா தாண்டி இன்னைக்கு உன் மாமா வண்டியில வரும்போது அடிச்சு தூக்கணும்னு பார்த்தேன் ட்ரக் வச்சு. Just miss. அச்சோ, என்ன வெண்பா இவ்வளவு சீக்கிரம் அழுதுட்ட? ச்சே, என்ன கேள்வி கேட்கிறேன் பாரு, கொஞ்சம் கூட அறிவு இல்லாம. நீ அழணுன்றதுக்காக தானே நான் இதை சொன்னதே. உன் கண்ணுல இருந்து வர இந்த கண்ணீரு நீ சாகுற வரைக்கும் நிக்காது. நிம்மதியா இருந்தல இவ்வளவு நாளும். இனி ஒவ்வொரு நிமிஷமும் எங்க என்ன நடக்கும்னு நீ பயந்து செத்துக்கிட்டே இருக்கணும்டி. அதுக்காக தான் இதை உன் காதுல போட்டேன். இருக்குடி நீ உனக்கு. போடி, இப்படியே கதறிக்கிட்டே போய் உன் மாமக்காரங்கிட்ட சொல்லு.
அதான் மாமா எனக்கு பயமா இருக்கு. என்னால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடுமோன்னு.
பைத்தியக்காரி, அப்படியே ஒண்ணு போட்டேனா அவனை பார்த்ததுமே என்கிட்ட வந்து சொல்லிருக்கணும். அப்புறம் இப்படி எல்லாம் அவன் பேசியிருப்பானா?
வர முடியல மாமா.
அழாத வெண்பா, அந்த நாய் சொல்லிட்டானா அப்படி எல்லாம் நடந்துருமா?
அவன் ரொம்ப மோசமானவன் மாமா. அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்னால உங்களுக்கு எதுவும் ஆகிடுச்சுன்னா என்னால தாங்கிக்கவே முடியாது.
சரி வெண்பா, அப்படி எல்லாம் ஒன்னும் ஆகாது. வா, நான் உன்னை வீட்டுல விட்டுட்டு வரேன்.
மாமா
அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, விடு.
என்னவா உங்களுக்கு தான் என்ன பார்த்தாலே ஆகாது. வேற நான் உன்னை இப்ப கொஞ்சம் கொலாவறதுக்காக வரல. உங்களை எதுக்குங்க அதிகாரியா போட்டது? அந்த நந்தா கேஸை எடுத்து நடத்தி அவனை கையும் களவுமா புடிச்சு உள்ள தள்ளுறதுக்கு தானே. ஆனா நீங்க வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் அதை பத்தின ஒரு தகவலும் இல்ல. எனக்கு என்னடான்னு இருக்கிற மாதிரி நீங்களும் இருக்கீங்க. இன்னொரு பக்கம் அவன் அவன் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் சரியா செஞ்சுட்டு இருக்கான். இப்ப என்ன என்னவா அவன் ஒண்ணும் நீங்க கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வேற எங்கேயோ போய் ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இல்ல. இன்னைக்கு இப்போ இந்த ஊருக்குள்ள வந்துட்டு போயிருக்கான். வந்து உன் குடும்பத்துல ஒருத்தர் இல்லாம ஆக்குறேன்னு வெண்பாவை மிரட்டிட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு என்ன ஆக்சிடென்ட் பண்ணி கொல்ல பார்த்தது அவன் தானே, அவன் வாயாலே சொல்லிட்டு போயிருக்கான். என்னது கதை அப்படி போகுதோ? இப்பதான் புரியுது. அப்போ ஆக்சிடென்ட் பண்ண பார்த்தது அந்த நந்தா தானா? சரியா தானே செஞ்சிருக்கான். அதுதானே நானும் எதிர்பார்த்தேன். அப்படியா? நான் இங்கேதான் இருக்கேன். அப்படி யாரும் வந்துட்டு போன மாதிரி எனக்கு எதுவும் தெரியலையே. என்னங்க வேற நாங்க போய் சொல்றோம்னு சொல்றீங்களா? இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு ஏற்கனவே, அதுக்கே அவனை போலீஸ் எல்லாம் இருந்து தேடிட்டு இருக்கீங்க. இப்ப வரைக்கும் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு ஒரு தகவல் இல்ல. மிஸ்டர் ராஜா, கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க நினைக்கிறதையும் நீங்க சொல்றதையும் செய்யறதுக்காக ஒண்ணும் நாங்க கவர்மெண்ட் கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யல. இல்ல புரியல, மக்களுக்காக வேலை செய்யலன்னா அப்ப வேற யாருக்காக வேலை செய்யறீங்க? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எந்த நேரத்துல என்ன பண்ணணும், யாரு எங்க தட்டி பிடிக்கணும்னு. நீங்க போங்க. சார் என்ன சார் இப்படி வந்து ஒருத்தன் கொலை மிரட்டல் விட்டுட்டு போயிருக்கான், இதை வந்து உங்ககிட்ட சொன்னா இவ்வளவு சாதாரணமா எடுத்துக்கிறீங்க? அப்போ அவன் நாளை பின்ன எதுவும் செஞ்சாலும் இப்படிதான் அமைதியா இருப்பீங்களோ? அப்படி நான் சொல்லலையே. நான் இப்ப இங்க டியூட்டில இருக்கேன். ஒருவேளை அவன் வந்து அப்படி மிரட்டிட்டு போனது உண்மைதானா? நாளைக்கு வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, எடுத்துக்கிறோம். ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்து நடந்துட்டு இருக்க கேஸையே முடிக்க முடியல, இதுல புதுசா வேற கொடுத்தா? மிஸ்டர் ராஜா, திரும்பவும் சொல்றேன், உங்க அவசரத்துக்கெல்லாம் நாங்க வேலை பார்க்க முடியாது. யார எந்த நேரத்துல எங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். சார் என்ன சார் நீங்க ஏதோ டைலாக் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இன்னைக்கே வந்தவன் வேற எதுவும் பண்ணிட்டு போயிருந்தானா? கொஞ்சமாவது உங்க பொறுப்புக்கு ஏத்த மாதிரி பொறுப்பா இருந்து பதில் சொல்லுங்க சார். இப்ப என்னங்க உங்களுக்கு? சீக்கிரம் தேடி கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதானே? கிளம்புங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், என் குடும்பத்துல உள்ள யாருக்காவது ஏதாவது ஒண்ணு ஆச்சு, அதுக்கு காரணமானவங்க ஒருத்தரையும் விட மாட்டேன். போடா, நீ சொல்லிட்டா நாங்க பயந்துருவோமா? உன்னை தூக்குறதுக்குன்னு தனியா ஆள் ரெடி பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா இனி அதுக்கு அவசியம் இல்லைன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் எதுவும் பண்ண போய் அது சொதப்பிட்டா பழியும் என் மேல வந்து சேரும். ஆனா இப்ப அந்த நந்தா இருந்து உங்களை எதுவும் பண்ணானா அது ஏற்கனவே உங்களுக்குள்ள இருந்த பிரச்சனையாலன்னு வந்துரும். சோ நான் என்னவோ சேஃப் தான். ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா. கொஞ்சம் வேலை செய்யாம அமைதியா இருந்தா போதும் போல இருக்கே. நாம செய்ய நினைச்சதெல்லாம் அவனே செஞ்சு முடிச்சிருவான்.
எதுக்கு கால் எடுக்கலன்னு கேட்டேன். மேடம், கால் எடுக்காம யாராவது பேச முடியுமா மேடம்? எடுத்த நாள் தானே இப்ப பேசிட்டு இருக்கீங்க. ஓ, அஞ்சலி பாப்பாக்கு தெளிவா பதில் சொல்றோன்னு நினைப்பாமா? நான் கேட்டது உனக்கு இதுக்கு முன்னாடி 3 டைம்ஸ் கால் பண்ணிருக்கேன், ஏன் எடுக்கல? அதுவும் கண்டினியூவா. ஒருவேளை நம்ம வேணும்னே தான் எடுக்கலன்னு தெரிஞ்சிருக்குமோ? அது எப்படி தெரியும்? சமாளிப்போம். மேடம் மேடம், என்ன மேடம் பேசுறீங்க நீங்க? நீங்க கால் பண்றீங்கன்னு தெரிஞ்ச எந்த வெண்ணையாவது எடுக்காம இருக்குமா மேடம்? அததான் நானும் கேக்குறேன். நான் கால் பண்றேன்னு தெரிஞ்சும் எதுக்காக இந்த வெண்ண போன் எடுக்காம இருந்தது? வர வர திமிரு ஜாஸ்தி ஆகிட்டு போதில்ல உனக்கு. எம்மாடி, இதென்ன வீட்டுக்குள்ள ஏதோ கேமரா வச்சுட்டாங்களா என்ன? இந்த பேய் கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. ஏய், ஆ மேடம், முழிச்சிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? மாயா மேடம், இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? நான் என்ன உங்க லவ்வரா மேடம்? இப்படி 12 மணிக்கு மேல போனை போட்டு என்ன பண்ற ஏது பண்றேன்னு இருக்கீங்க? கேட்ட கேள்விக்கு பதில். நான் என்ன மேடம் பண்ண போறேன்? நீங்க பாட்டில தூக்கி அடிச்சதுல அங்கங்க கண்டிப்பா வீங்கி போய் உடம்பு முடியாம படுத்திருந்தேன். ஒரு பச்சை மண்ணு இந்த ராத்திரியில போனை போட்டு இப்படி வறுத்து எடுக்கிறீங்களே மேடம். அப்படியா? உண்மையாவே உடம்பு சரியில்லையா உனக்கு? அட ஆமா மேடம், உடம்பு சரியில்லாம போய் பச்சை தண்ணி கூட பல்லுல படல, அப்படியே படுத்த படுக்கையாவே கிடக்கேன். உடம்பு சரியில்லாம படுத்திருக்க நீ தான் 12 மணிக்கு குடும்பத்தோட பாயாசம் சாப்பிடுறேன்னு ஸ்டோரி எடுத்து போட்டிருக்கியோ? அட கடவுளே, இந்த பேயை ஹைட் பண்ண மறந்துட்டேன் போல இருக்கே. ஸ்டோரியில பாயசம் சாப்பிட்டது மட்டுமா இருந்திருக்கும்? கூத்தம் கும்மாளமா பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தது எல்லாமே இருந்திருக்கும். போச்சு செத்து இன்னைக்கு. சரி சமாளிப்போம் மேடம். அப்போ உனக்கு வாயை திறந்தாலே பொய், அப்படிதானே? ஒரு வேலையும் உருப்படியா செய்யறதில்ல, எது கேட்டாலும் பொய், அப்படிதானே? மேடம் சாரி மேடம், நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேனா உடனே நீங்க போனை போட்டீங்க. அதான் ஏதோ வேலை சொல்லுவீங்களோன்னு தான். சரி, உனக்கு நாளைக்கு லீவ், ஓகேவா? ஹாய் மேடம், உண்மையாவா சொல்றீங்க? மேடம் நீங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா மேடம்? தெய்வம் மேடம், நீங்க தெய்வம். மதர் தெரேசாவுக்கு அடுத்தது ஒரு மதர்னா அது நீங்க தான் மேடம். அச்சச்சோ, நான் எப்படி மேடம் சொல்லுவேன் இந்த சந்தோஷத்தை? ஹே ஏய் ஹரகுர, சொல்றத முழுசா கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசு. அச்சோ, நீங்க என்னனாலும் சொல்லுங்க மேடம். நாளைக்கு உனக்கு லீவ் தான், அதுக்கான அர்த்தம் நீ ஆபீஸ்க்கு வர வேண்டாம். அதுக்கு பதிலா நம்ம வேற ஒரு இடத்துக்கு போறோம். என்ன மேடம் சொல்றீங்க? இவ்ளோ நாளா உங்களுக்காக உடைச்சு உடைச்சு கலைச்சனால இங்க ட்ரிப் எதுவும் போறோமா மேடம்?
யாரு நீ உழைச்சு களைச்சிருக்க அப்படிதானே? அரகுற அரகுற. ஏன் மேடம் திட்டுறீங்க? இங்க பாரு, அந்த ஹிட்லர் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றான்னு சொன்னல, அந்த பொண்ணு உனக்கு நல்லா தெரியும் தானே? அந்த பொண்ணை பாக்குறதுக்காக தான் நாளைக்கு போறோம். அவளை பாக்குறதுக்கு என்னத்துக்கு மேடம் நான் வரணும்? நாள வர முடியாது. அது அந்த டோரா மட்டையை பாக்குறதுக்காக நான் வரணுமா? நாள வர முடியாது மேடம். வரலன்னு வச்சுக்கோ. ஏன் மேடம், எனக்கு அவெல்லாம் பார்த்தா சுத்தமாவே பிடிக்காது மேடம். ஏ அரகுற, அந்த பொண்ணை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் உனக்கு தானே தெரியும். அவ வீடு எங்க இருக்கு, அவ பேர் என்ன, எதுவுமே எனக்கு தெரியாது. நாளைக்கு நீ என் கூட வந்து அவளை அடையாளம் மட்டும் காட்டுற, மத்ததெல்லாம் இந்த மாயா பாத்துக்குவேன். வந்தா 2 நாளைக்கு லீவு தருவீங்களா? மொத போய் பொண்ணை பாப்போம், அதுக்கப்புறம் இத பத்தி நான் யோசிக்கிறேன். என்ன? இந்த பேய்க்கு நம்ம ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும் போல இருக்கு, நம்மள கூட வச்சுக்கிட்டே சுத்தணுங்குது. சரி மேடம், வந்துடுறேன். அப்படி என்ன வேணா வேறொருத்தி தான் வேணும்னு நிக்கிறானா அவ என்னை விட அப்படி என்னதான் பெரிய அழகின்னு நான் பாத்துடுறேன்.
என்ன விஜய், தூங்கலையா நீ? தூங்காம இங்க வந்து உட்கார்ந்திருக்க?
இல்லப்பா, தூக்கம் வரல அதான்.
தெரியுது, முகத்தை பார்த்தாலே ஏதோ டிஸ்டர்ப் ஆகியிருக்குன்னு. என்னாச்சுடா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சும்மாதான்.
டேய், உனக்கு அப்பாடா நானு, எனக்கு தெரியாதா? என்ன அந்த பொண்ணு கூட எதுவும் பிரச்சனையா?
ஆ, அதெல்லாம் எதுவும் இல்லப்பா.
இல்லன்னு வாய் தான் சொல்லுது, அதான் கண்ணு காட்டி கொடுக்குதே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சின்னதா சண்டை, எப்பவும் போலதான். ஆனா நீங்க ஏன் தூங்காம?
ஆமாண்டா, எனக்கும் தூக்கம் வரல. உன்கிட்ட கொஞ்சம் முக்கியமா பேச வேண்டியது இருக்கு.
என்னாச்சுப்பா?
பெருசா ஒண்ணும் இல்லடா, ஒரு வயசுக்கு மேல எல்லா அப்பாவும் பசங்களை பார்த்து கேக்குறதுதான்.
புரியலையேப்பா.
புரிய வைக்கிறேன். அடுத்து என்னதான்டா பண்ணலான் இருக்க? இப்படியே இருந்தா?
அப்பா, நானுமே ஒர்க் போறதுக்கு.
விஜய், தயவு செய்து வேலைக்கு போறன்றதை விடுடா, அதெல்லாம் சரிப்பட்டு வராத கதை.
அப்பா, என்னப்பா பேசுறீங்க? வேற நான் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சது அதுக்காக தானே.
எடுத்து படிச்சதெல்லாம் சரிதான், உனக்கு ஸ்கில்ஸும் நல்லாதான் இருக்கு.
அப்புறம் என்னப்பா, எனக்குன்னு ஒரு பாதையை என்னால உருவாக்கிக்க முடியும்ல. கவலைப்படாதீங்க, சீக்கிரமே வேலைக்கு போயிடுவேன்.
விஜய், என்னடா பேசுற? பாதையை உனக்கு உருவாக்கி தர்றதுக்கு நான் இருக்கும்போது நீ ஏன் புதுசா பாதையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிற?
அப்பா, எவ்வளோ டைம்ப்பா நானும் சொல்றது புரிஞ்சுக்கோங்க. எனக்கு உங்க ஷேடோல இருக்க வேண்டாம்.
விஜய், நீ புரியாம பேசிட்டு இருக்க. அப்பா காசுல இல்லாம சொந்த கால்ல நிக்கணும்ன்றதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா நம்ம பேர்ல இவ்ளோ பெரிய கம்பெனியை நடத்திக்கிட்டு நீ வெளியே வேலைக்கு போறேன்னா அது எனக்கு எவ்வளவு அசிங்கம் சொல்லு.
அப்பா, உங்களுக்கு தெரியும் இல்லப்பா, நான் அவ்வளவு ஈஸியா கன்வின்ஸ் ஆகிட மாட்டேன், வேண்டாமே.
விஜய், உனக்கு ஏன்டா புரிய மாட்டேங்குது? எடுத்த உடனே உன்னை சிஇஓ பொசிஷன்ல உட்காருன்னு யாரும் சொல்லலையே. அதுக்கான நாலேஜை நீ இன்னும் வளர்த்துக்கணும்னு எனக்கும் தெரியும். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இவ்ளோ தூரம் ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்கேன்.
அது எனக்கு அப்புறம் யாரும் பாத்துக்க ஆள் இல்லாம இடிஞ்சு போறது நல்லா இருக்கு சொல்லு. அதனாலதான் அதை ஒன்ன டேக் ஓவர் பண்ணிக்க சொல்றேன். இந்த பசங்க எல்லாருமே படத்தை பார்த்து பார்த்து அப்பா பிசினஸ் எல்லாம் கையில எடுத்து நடத்திட்டு அது ஏதோ கொலை குத்த மாதிரி தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
என்ன இருந்தாலும் அது என் கைக்கு ஈஸியா வந்துட்ட மாதிரி தானே. நான் ஒன்னும் அதுக்காக எந்த ஹார்ட் ஒர்க்கும் போடலையே.
புரியுது விஜய் நீ சொல்றது. நீ நினைக்கிறதெல்லாம் இது நம்மளால உருவானது ஒண்ணும் இல்லையே, நம்ம அப்பா கையில இருந்து தானே நமக்கு வருதுன்னு நினைக்கிற. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கடா, எவ்வளவு விலை மதிப்புள்ள பொருள் நம்ம கையில கிடைச்சாலும் அதை தக்க வைக்கிறதுக்கான திறமை நம்ம கையில இருந்தா மட்டும்தான் உண்டு. மத்தபடி எங்கிருந்து வந்தது எங்கிருந்து போகுது இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது விஜய்.
அப்பா நீங்க நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா எனக்கு இந்த ஃபீல்டை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாதுப்பா. தகுதியே இல்லாத ஒரு ஆளை எப்படிப்பா நீங்க தேர்ந்தெடுக்க முடிவு பண்றீங்க?
தகுதி இல்லாம யாரும் இல்ல விஜய். அந்த தகுதியை நாம தான் வளர்த்துக்கணும். எனக்கு தெரியுமே என் பையனுக்கு இந்த ஃபீல்டை பத்தி எல்லாம் ஒன்னும் தெரியாதுன்னு.
வேற ஏன்பா?
ஏன்னா எனக்கு அப்புறம் நீ இருந்து இதை டேக் ஓவர் பண்ணிக்கணும்ன்றது என்னோட ஆசை மட்டும் இல்ல, ஒரு விதத்துல கட்டாயமும் கூட. கம்பெனில எத்தனை எம்ப்ளாயி ஒர்க் பண்றாங்க, அந்த ப்ராடக்ட பிராண்டா மாத்துறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் கொஞ்சம் நினைச்சு பாருடா. ஒருவேளை உனக்கு இந்த ஃபீல்டை பத்தி தெரியாததுதான் பிரச்சனைனா நீ யூஎஸ்ல MBA படிக்கிறதுக்கு நான் சீட்டு வாங்கி தரேன்.
என்னது? அப்பா என்ன விளையாடுறீங்களா?
டேய், நீ எதுக்காக ஷாக் ஆகுறேன்னு எனக்கு தெரியுது. 2 வருஷம் அங்க போய் படிக்கிறதுனா இங்க நிறைய பேர்த்த மிஸ் பண்ண வேண்டியதா இருக்கும்னு நினைக்கிறா தானே?
அது அது இல்லப்பா.
டேய், உன் வயசெல்லாம் கடந்து தானே நானும் வந்திருக்கேன். எனக்கு எதுவும் தெரியாமையோ புரியாமையோ இல்ல. உன் வயசு பசங்க எல்லாம் எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அது எல்லாமும் ஒரு பக்கம் இருக்கட்டும்டா. ஒன்னு புரிஞ்சுக்கோ, அந்த பொண்ணு உனக்காக உன் கைக்கு வந்து சேரணும்னு இருந்தா யாராலையும் அதை தடுக்க முடியாது. அதனால தினம் பார்த்துக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
அப்பா என்னப்பா நீங்க?
உண்மையதான் விஜய் சொல்றேன். ஏன்னா இப்ப நீ படிக்க ஆரம்பிச்சாலும் உனக்கு 2 வருஷத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு அப்பதான் அந்த ஃபீல்டை பத்தின புரிதலே வரும். அதுக்கப்புறமா அந்த ஃபீல்டுல இறங்கி பிளானிங், இம்ப்ளிமெண்ட், எக்ஸிகியூஷன் போகும்போதுதான் அதை பத்தின முழு புரிதலும் உனக்கு வரும். நீ நினைக்கலாம் பிசினஸ் தானே, இதுக்கே போய் படிக்கணும், அப்படியே இறங்கிடலாமே. ஆனா அப்படி முடியாதுடா. இது ஒரு கடல் மாதிரி. ஃபீல்டு ஒர்க் 50% இருக்குன்னா அதுக்கேத்த மாதிரி நாலேஜும் இருக்கணும். பிசினஸ் ரன் பண்றது பெருசு இல்ல, அதை பத்தின விஷயம் கிளியரா இருக்கணும். ஐடியா இம்ப்ளிமெண்டேஷன், பிசினஸ் ஸ்ட்ராட்டஜின்னு பல விஷயம் இருக்கு.
அப்பா
படிக்கலாம்ப்பா, 2 வருஷம் தானே, அப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள போயிடும். ரெடி ஆகு என்ன, மத்த ஏற்பாடெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அப்பா நான் சரின்னு சொல்லவே இல்லையே.
போய் தூங்கு போடா.
சொல்லுங்கண்ணா.
சாரிம்மா, கால் அவ்வளோ டைம் பண்ணிருக்கீங்க போல, நான் பார்க்கல. திரும்பவும் இப்பதான் மெசேஜ் பார்த்தேன், எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ கால் பண்ணுங்கன்னு இருந்தது. என்னாச்சுமா, அவ எப்படி இருக்கா? ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
பிரச்சனைனா நீங்க போனதுலேருந்தே அவ ஒரு மாதிரி அழுதுகிட்டு உங்களுக்கு கால் ட்ரை பண்ணிட்டே இருந்தாளா, அதனால அவங்க அம்மாக்கு சந்தேகம் வந்துருச்சு.
என்னம்மா சொல்ற? எதுவும் ப்ராப்ளமா?
அப்படி இல்லைண்ணா, அவங்களும் வேலை பிஸியில் அதை அப்படியே விட்டுட்டாங்க. எப்படியும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப நோண்ட தான் செய்வாங்க. அவங்கள கூட எப்படியும் சமாளிச்சிடலாம். ஆனால் உங்க என்னவள் இருக்காளே, அவளை தான் சமாளிக்க முடியல.
ஏதாவது சாப்பிட்டாளா? எப்படி இருக்கா?
ம், சாப்பிட்டுட்டாலும் அழுதுட்டே இருந்தா. இப்பதான் ஓரளவுக்கு சமாதானமாகி இருக்கா. தயவு செய்து நீங்க பேசுறீங்கண்ணா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவா.
சரிம்மா, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியா?
ஆ, சொல்லுங்கண்ணா.
ஒன்னும் இல்ல, நாளைக்கு ஒரு மொபைல் வாங்கி தரேன். அதை அவகிட்ட கொடுத்து பத்திரமா வச்சுக்க சொல்லு என்ன?
என்னது மொபைலா? அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிட்டா? அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா மொபைல் வாங்கி தர்றதா தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சந்தேகம் வந்ததுக்கப்புறம் இப்போ வாங்கி தருவாங்களா என்னன்னு தெரியல. ஆனா அவ மாட்டிக்கிட்டானா?
மாட்டிக்காம தான் பத்திரமா வச்சிருக்கணும்.
ஆமா, நீங்க தான் அவகிட்ட சண்டை போட்டுட்டு பேசாம இருக்க போறீங்களே. வேற அவகிட்ட மொபைல் இருந்தா என்ன, இல்லனா என்ன?
அப்படி இல்ல, ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா வேற என்ன பண்ணுவா? அதுவும் இல்லாம என் மேல இருக்க கோவத்துல தானே போனை போட்டு உடைச்சா. அதனாலதான் வாங்கி தரேன், பார்த்து பத்திரமா வச்சுக்க சொல்லு.
கண்டிப்பா நான் கொடுத்தா வாங்கவே மாட்டா. அவ ஏற்கனவே இருந்து அழுதுட்டு இருக்கா. நீங்க கையில கொடுத்தா கூட வாங்கிப்பா. நீங்களே பேசாம கொடுத்துருங்க.
இல்லம்மா, நான் இப்ப அவகிட்ட பேசுற மாதிரி எல்லாம் இல்ல.
ஏன், நான் அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல. ஏதாவது பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருப்பா. அதுக்குன்னு நீங்களும் அவளை மாதிரியே நடந்துக்கணுமா என்ன? விடுங்களேன், அவ ஏற்கனவே உங்களை பார்க்கணும் பேசணும்னு தான் அழுதுட்டு இருக்கா. பேசாம நீங்களே நாளைக்கு அவ கையில எடுத்துட்டு வந்து கொடுத்துடுங்க. அப்பதான் அவளும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பா. நீங்க பேச கூட தேவையில்லை.
சரி, நான் பாக்குறேன். நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாவது கொடுத்து விட முடியுமான்னு. எப்படி நாளைக்கு அவளால வெளியே வர முடியுமா? அவ வீடு வேற நாளைக்கு ஒரே பிஸியா இருக்கும்.
ஆ, நாளைக்கு காலையிலே குடும்பத்தோட இங்க ஊர்ல இருக்க மலை கோவிலுக்கு போறாங்க. அப்ப பார்த்து கொடுத்தாதான் உண்டு.
சரிம்மா, நான் என்னன்னு பாக்குறேன். நீ அவ கூட இருந்து கொஞ்சம் பாத்துக்க.
ஆ சரிண்ணா. ஒருவேளை வர்றீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணிருங்க.
ஆ சரிம்மா. எப்படியும் நாளைக்கு மொபைல வாங்க மாட்டேன்னு ஒரு பிரச்சனை. இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கும்னு தெரியல. இதுக்கு நடுவுல அப்பா வேற இங்க இருந்து நம்மள கிளப்புறதுலே குறியா இருக்காரு. டேய், அநியாயம் பண்ணாதடா. ஊருக்கெல்லாம் போனோமா ஒரு சைட்டை போட்டோமான்னு வந்தது இல்லாம ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து நீ பைத்தியக்காரன் ஆகுறது இல்லாம எங்களையும் பைத்தியக்காரன் ஆக்கிட்டு இருக்கியேடா. அப்படி சொல்லு. அப்படி சொன்னாலும் அவனுக்கு விளங்காது. டேய் என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஓட்டுறீங்களா? வேற பின்ன ஓட்டமா என்னடா? போய் ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ற வரைக்கும் யோசிக்கிறியே, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல.
எப்படி மச்சான் இவனுங்களுக்கு எல்லாம் பார்த்த உடனே காதல் வருது?
அதான்டா எனக்கும் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. டேய் டேய், நீங்க மட்டும் அவ்வளவு நேர்ல பாத்தீங்க சத்தியமா இப்படி எல்லாம் சொல்லவே மாட்டீங்க. அவ்வளோ அழகுடா. ஐயோ, அவளை எப்படி நான் டிஸ்கிரைப் பண்றதுன்னு எனக்கு தெரியலடா.
டேய், இவன் ஓவரா போறான்டா. டேய், ப்ராஜெக்ட் இருக்குடா, சீக்கிரம் ஊருக்கு வந்து சேரு.
அட போடா, ப்ராஜெக்ட் ஆகுது ஏதாவது. எங்க அம்மாச்சி கல்யாணம் முடியிற வரைக்கும் இங்கதான் இருப்பாங்க. அதனால நானும் கல்யாணம் முடிஞ்சுதான் வருவேன். ரைட்ரா, இவன் ஒரு பிளான போட்டான். அதுவும் இல்லாம மச்சான் அவன் வாய்ஸ் எப்படி இருந்தது தெரியுமாடா?
ஐயோ டேய், சோதிக்கிறான்டா அவன். கட் பண்ணி விடுறான் அவனை.
டேய் சத்தியமாடா, அந்த வாய்ஸ் இருக்கே, அந்த வாய்ஸ் அப்பா.
அவளை பத்தி பேச பேச அப்படியே அருவியா கொட்டுதுடா.
டேய் அதுவும் நல்லா இல்லடா இதெல்லாம். சட்டம் படிச்சு ஏதாவது நாட்டை திருத்துவான்னு பார்த்தா உன்னை திருத்துறதுக்கே ஒரு ஆள் வேணும் போல இருக்கே.
டேய் சும்மா இருங்கடா.
என்னடா வாய்ஸ்ன்ற அழகுன்ற அப்படி என்னத்தை தான்டா கண்டு தொலைச்ச?
டேய் அதெல்லாம் ஒரு ஃபீல்டா, உங்களுக்கு சொன்னா புரியாது. லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் போல. பார்த்ததும் விழுந்துட்டேன், ஆனா வெளியே காமிச்சுக்கல.
அட தொப்பி, உனக்கு போய் டவல் கொண்டு வந்தேன் பாரு.
ஆனா ஒண்ணுடா, இங்க இருந்து வர்றதுக்குள்ள அவ போன் நம்பரை எப்படியாவது வாங்கிட்டு தான் வருவேன்.
ஆஹா, தந்துடுறேன் வா. நம்பர் தானே, தந்துடலாம்.
சரிடா, உங்க மாதிரி வெட்டி பசங்க கூட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்ல. நான் அவ எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சு.
டேய் அதுவும் சொன்னா கேளுடா.
மயிலா குயிலா தெரியாது, மணிக்குரல் என்ன வாட்டுதடா.
அட போடா.
ஏ கொல்லுற கொல்லுற தத்துவம் சொல்லுடா, ஐயோ தாங்கலடா. இவ ஓவர பேசுற கேட்கிற காதுல ரத்தம் ஊத்துதடா.
இரவு பகலு பார்க்காம பேய போல ஆட்டுதடா. தஞ்சை கோபுர நிழலா, நிலவுக்கு சித்தப்பன் மகளா, நதி தந்தாலே அலை தந்தாலே பாராமலே.
ஏ தங்க தமிழா தங்கச்சிலையா முத்து வருமாடா, அவ சோழ நாட்டு சொன்ன கிளியா சொல்லி தோழடா.